மசாலா உதிராமல் மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம். மசால் தூள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் அரைச்ச மசால் தூள் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் மைதா, அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸோ இது எப்படி ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிளகு, பெருஞ்சீரகம், சீரகம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து நம்ம வச்சுருக்க மசால் தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்துருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலா சேர்த்தாச்சுங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா. இப்போ நம்ம எந்த மீன் எடுத்தாலும் சரி இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள். மசாலா உதிராமல் மீன் ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மசாலா எல்லாம் தடவி மீன் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் அதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி மெத்தடில் செய்யாமல் கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. மறக்காமல் Sabi Mdu ஃபுட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.